Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். அனைவருக்குமே எனது பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நிகழ்த்தணுன்ட்டு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள்ட்ட மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நம்மளுடைய கதிரேசன் ஐயா அறக்கட்டளை தலைமை அலுவலகத்தில் ராகு கேதுக்கு சிறப்பான ஒரு பூஜை இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வாழ்வில் அன்றாடம் நம்ம போராடக்கூடிய சில இன்னல்களும் ராகுவும் கேதுனால தான் ஏற்படுதுன்னு சொல்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் இந்த வருகின்ற இந்த தை மாதத்தில் இருந்து நம்ம ராகு கேதுக்கு சிறப்பான பூஜைகளை செய்ய ஆரம்பிக்க போகிறோம். அனைவரும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும். இந்த சேனலை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ராகுவோடைய அனுகிரகமும் கேதுவோடைய அனுகிரகமும் கிடைக்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். இதில் என்ன ஒரு சிறப்பான இன்னொரு அம்சம்னா, நீங்கள் நம்ம அறக்கட்டளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கும் இல்லாத ராகுவோடைய அமைப்பு நம்மளது கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். அதனால் அனைவரும் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய அனுகிரகத்தையும் குருமார்களுடைய அனுகிரகத்தையும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய நான் குருநாதரை வேண்டிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருந்து இருக்கீங்க, தொடர்ந்து கொடுங்க. தொடர்ந்து நிறைய சம்பவங்களை இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து பயணிப்போம். வணக்கம்.